Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு ரைஸ் தான் பார்க்க போகிறோம், Sambhar Sadham. இது பேச்சுலர் ரெசிபியில் இன்றைக்கி Sambhar Sadham ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது கர்நாடகா சைட்டில் bisibelabath சொல்லுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அரிசி வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தனியா ஒரு மூணு ஸ்பூன் தனியா, ரெண்டே ரெண்டு மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், நாலு மிளகாய் வத்தல், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடுகு, இது வந்து வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ கேரட்டு, இது காய்கறிலாம் பார்க்கலாம். கா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதில் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, உப்பு, இப்போது நெய், இதுக்கு கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதை நனைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். தனியா வந்து ஒரு மூணு ஸ்பூன் தனியா அதில் சேர்த்துருங்க. அதில் அந்த மிளகு மிளகு சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுருங்க. இப்போ அந்த ஜீரகம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ உளுத்தம்பருப்பு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போது மிளகா வத்தல் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அது லைட்டாக ரொம்ப அடுப்பை வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு நல்லா அதை கிளறி விடுங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் அதை அதை கலருங்க. ரொம்ப பருப்பு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதை ஒரு ஒரு செகண்டு தான், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அது நல்லா இதுவாகிடும் எல்லாமே. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து அது அது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை இது பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு தனியாக மிளகு, ஜீரகம், மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ அதில் வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பீன்ஸு சேர்த்துருங்க. பீன்ஸு சேர்த்துட்டு கேரட் சேர்த்துருங்க. கேரட் வந்து நான் ரெண்டு கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கத்திரிக்காய் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் சேர்த்துட்டு பட்டாணி வந்து நான் இன்றைக்கி நான் பட்டாணி வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து பட்டாணி வந்து நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அது ஆப்ஷன்ஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இன்றைக்கி நான் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அதில் ஒரு அஞ்சு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதமும் அந்த பருப்பும் நல்லா குழஞ்சி வரும். இப்போ அதில் புளி தண்ணி சேர்த்துருங்க. அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அதில் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிங்கன்னா தான் உங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா நம்ம அந்த காயெல்லாம் வெந்து அந்த ப அரிசி பருப்பெல்லாம் போடும் போது நமக்கு அது நல்லா குழைய குழைய நல்லா அது டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ அதில் உப்பு சேர்த்துட்டு இப்போ அதில் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதில் செஞ்சு காமிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இதில் இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்படம், வெத்தல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இது எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம இதுலேயே எல்லா காயும் இருக்கிறதுனால அப்படியே கூட சாப்பிட்லாம், தொட்டுக்க எதுவுமே இல்லாமல். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த நல்லா கிளறி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி வந்து இதில் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். இதில் இதில் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ இது தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே நல்லா அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை அப்படியே வேக விட்டுருங்க. இந்த பொடி நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படியே குக்கரை வெறுமை மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். வெயிட்லாம் எதுவும் போட தேவையில்லை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது அரிசி துவரம் பருப்பு, நான் சொன்ன மாதிரி ஒரு கப் அரிசிக்கு அரை அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா இது நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது இதில் வந்து இந்த அரிசி பருப்பை வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா அப்படியே கிளறிடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த Sambhar Sadham பார்த்திங்கன்னா. இப்போ நமக்கு இந்த இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணால் தான் நமக்கு அந்த Sambhar Sadham வந்து நல்லா குழைய குழைய வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ அதை பார்த்திங்கன்னா அதை நல்லா அந்த கரண்டியால் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கடைசியாக அதில் நெய் ஊற்றிடலாம். இப்போ கடைசியாக நெய் ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு Sambhar Sadham bisibelabath ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.